குழந்தைங்கிட்ட வரதுக்கு முன்னால ஆசிரியர்கள் கிட்ட மறுபடியும் நான் வரேன். அப்பா அம்மா பார்க்காத பல காட்சிகளை ஆசிரியர்கள் பார்த்தே ஆகணும். என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு காலம் கல்லூரியில நான் இருந்த பொழுது தனியா என்னை பார்க்க குழந்தைங்க எல்லாம் வரும். வகுப்புக்கு நான் போனாலும் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கும்னா, சாப்பிட்டீங்களாடா அப்படின்னு கேட்பேன் நான். ஏன்னா எப்ப கிளம்பி வராங்கன்னு தெரியாது, எங்கிருந்து வராங்க அப்படின்னு தெரியாது. ஒரு குழந்தை பக்கத்துல இருக்கக்கூடிய சிமெண்ட் பெஞ்சில் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்த ஒரு குழந்தை எனக்கு தெரியும். அந்த குழந்தைய வா என்னுடைய அறைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போன போது, வகுப்புக்கு போலியா, இங்கேயே உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொன்ன போது அவன் மறுபடியும் அழுதான். காலையில் சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்ட போது, அது இல்லைங்க மிஸ் அப்படின்னா. கல்லூரிக்கு வந்து இன்னும் மிஸ்ன்னு தான் சொல்றான் அப்படின்னா அவன் இன்னும் பள்ளிக்கூடத்தை விட்டே வெளியில வரலன்னு அர்த்தம். ஏன்னா கல்லூரிக்கு வந்தா மேம் அப்படின்னு கூப்பிடுவாங்க குழந்தைங்க. இல்லைங்க மிஸ், இல்லைங்க மிஸ்ன்னே சொல்றான். என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னா, அப்பாவுக்கு போதை பழக்கம் இருக்கு, அப்பா தண்ணி அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு, மிக அதிகமான போதையில வந்து வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனைகள் பண்ணுவாரு. ராத்திரி எல்லாம் அம்மாவுக்கு அடியும் உதயமாக இருக்கும். அடுத்த நாள் காலையில நான் கிளம்பி பள்ளி கல்லூரிக்கு வரும்போது அம்மா சொல்லுவாங்க, நீ போயிட்டு வா, திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு வகுப்புக்கு போக பயமா இருக்கு, அம்மா சொன்னதே என் காதுல மீண்டும் மீண்டும் விழுந்துட்டே இருக்கு அப்படின்னு ஏதோ பெண் குழந்தைங்க அழும். பதினெட்டு வயசு என்னுடைய மாணவன் உட்காந்து தேம்பி தேம்பி அழுத போது எனக்கு என்ன பண்றதுன்னு கூட தெரியல. கையில இருக்கக்கூடிய பாட்டில் தண்ணியை மட்டும்தான் அவங்ககிட்ட கொடுத்தேன், குடிடா அப்படின்னு சொல்லி. பல நேரங்களில் தண்ணியை குடிச்சா தண்ணியோடய தொண்டையில இருக்கக்கூடிய சோகமும் உள்ள போயிடும்னு நினைப்போம். ஆனா தண்ணி மட்டும்தான் உள்ள போச்சு, அந்த குழந்தையோட சோகம் தொண்டையிலேயே இருந்தது. உங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், குழந்தைங்க கவலையே இல்லாம இருக்காங்க அப்படின்னு. வீட்டுல தாயும் தகப்பனும் அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க வெளியில கொண்டு வரும்பொழுது வேண்டா வெறுப்போடு அதை பார்த்து நிற்கக்கூடிய துர்பாகியம் குழந்தைங்களுக்கு வாய்க்குது. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து சோகமா உட்கார்ந்து இருக்கும் போது கண்டுபிடிக்க வேண்டிய அந்த ஒரு பெரிய வேலை ஆசிரியருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்பா அம்மாவுக்கு பார்க்க முடியாத பல காட்சிகளை தாய் தகப்பன் தான் பார்க்கணும். ஆசிரியர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒன்று. இதே மாதிரி தான் ஒரு ஆசிரியர் ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்புக்கு வந்து நான்காம் வகுப்பு ஆசிரியர் அவங்க வகுப்புல வந்த அடுத்த நிமிஷம் அவங்க சொல்லக்கூடிய பெரிய செய்தி, முதல் நாள் என்ன சொல்றாங்க, I love you all அப்படின்னு குழந்தைங்க கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் டீச்சருக்கு தெரியும், she can't love everybody there, அவங்களுக்கு பிடிக்காத சில குழந்தைகளும் கண்டிப்பா அதுக்குள்ள இருப்பாங்கன்னு அந்த டீச்சருக்கு தெரியும். ஆனாலும் பொதுவாக சொல்லிட்டாங்க I love you all அப்படின்னு. அங்க பார்த்தா அந்த வகுப்புல மூலையில ஒரு பையன் உட்காந்துருக்கான். சட்டை பட்டன் எல்லாம் கோணமானலா போட்டிருக்கு, தலையெல்லாம் அழுக்காக இருக்கு, முகத்துல எல்லாம் அழுக்கு அப்படியே இருக்கு, கைவிரல் நகங்கள் எல்லாம் வெட்டப்படாம இருக்கு, பை கூட சரியாக இல்லை. அந்த குழந்தைய பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தையுடைய மூன்றாம் வகுப்பு ஆசிரியர்கிட்ட போய் கேட்கறாங்க, எப்படிப்பட்ட குழந்தை இவன்? He steady.
டெட்டி எப்படிப்பட்ட குழந்தை? இப்போ மூன்றாம் வகுப்பு ஆசிரியர் சொல்றாங்க, நல்ல குழந்தையா தான் இருந்தான், ஆனா மூன்றாம் வகுப்பு வரும்பொழுதே அவனுடைய இதுல நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. என்ன மாற்றங்கள் வந்தது அப்படின்னு கேட்கும்போது, அவனுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க, தந்தையார் குடிபோதைக்கு ஆட்பட்டுட்டாரு, அதுக்கப்புறமே இவனுடைய இது மாற்றங்கள் வந்தாச்சு. ரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்கிட்ட போய் கேட்கறாங்க. ரெண்டாம் வகுப்பு ஆசிரியர் சொல்றாங்க, ஐயோ டெட்டி வகுப்புல எவ்வளவு சந்தோஷமா இருப்பான் தெரியுமா, கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பான். நான் வகுப்புக்குள்ள ஓடி வரும் வரும்போதே ஓடி வந்து குட் மார்னிங் மேம் அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய குழந்தையாக இருப்பான். எப்போ சொல்றது அண்ணாந்து பார்த்த குழந்தையாக இருப்பான். ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர்கிட்ட கேட்டபோது ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர், ஐயோ டெட்டி ஒரு வரப்பிரசாதம் வகுப்புல, அவனை பார்த்துட்டு வகுப்பு எடுத்துட்டே இருக்கலாம், எப்பவுமே மலர்ந்த முகமாக இருப்பான். அப்போ ஒன்றாம் வகுப்புல நன்றாக இருந்த குழந்தை, இரண்டாம் வகுப்புல நன்றாக இருந்த குழந்தை, மூன்றாம் வகுப்புல காலத்தின் கொடுமையினால் அந்த குழந்தை தடமுரண்டு நாலாம் வகுப்புக்கு அந்த ஆசிரியர் வரும்பொழுது அவருக்கு பிடிக்காத ஒரு குழந்தையாகவே அந்த குழந்தை இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை நேசிச்சே ஆகணுங்கிற முடிவு பண்றாங்க. கிறிஸ்துமஸ் வருது, எல்லா குழந்தைகளும் கிறிஸ்துமஸுக்கு தன்னுடைய ஆசிரியர்களுக்கு பரிசு கொடுக்கணும். எல்லாரும் மிக மிக விலை உயர்ந்த பரிசெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. டெட்டி மட்டும் ஒரு சாதாரண ஒரு பொட்டலம் கொண்டு வந்து கொடுக்குறான். எல்லாரும் சிரிக்கிறாங்க, அவனை பார்த்து கிண்டல் பண்றாங்க. மத்தவங்க எல்லாம் ரொம்ப அழகாக பரிசு பொட்டலம் கட்டியிருக்காங்க. இவன் மட்டும் பொதிஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறான். கொண்டு வந்து கொடுக்கும்போது ஆசிரியர் அத்தனை பேரும் பார்க்கும்போது சொல்றாரு, டெட்டி கொடுக்குற பரிசு தான் எனக்கு மிக முக்கியமானது, என்னதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பிரிக்கிறாரு. பிரிச்சா பாதி தீர்ந்து போன ஒரு சென்ட் பாட்டில், ஒரு வாசனை திரவியத்தினுடைய ஒரு பாதி பாட்டில் இருக்கு. இன்னொன்னு அழகான ஒரு பிரேஸ்லெட், கைக்கு போடக்கூடிய ஒரு ஆபரணம், அதுல நிறைய கல்லெல்லாம் உதிர்ந்து போயிருக்கு, அது கொஞ்சம் பழையதுன்னு தெரியுது. குழந்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு சொல்றான், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், இது ரெண்டும் எங்க அம்மாவோடது, அந்த சென்ட் கொஞ்சம் கையில தடவிக்கிறீங்களா, எங்க அம்மா வாசனை வரும். இந்த ஆசிரியர் சிரிச்சுட்டு அந்த கையில தடவிக்கிறாங்க. தடவிட்டு அதை எடுத்து போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாம் வகுப்பு முடிச்சு அந்த குழந்தை போகும்பொழுது அங்க இருக்கிற சுவர்ல எழுதிட்டு போறான், வகுப்பை விட்டு நான் போனாலும் நீங்க தான் எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் அப்படின்னு. ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இடையில இடையில ஓடி வருவான். அந்த டீச்சரை பார்ப்பான், திரும்பி போவான், மறுபடியும் ஓடி வருவான். பத்தாம் வகுப்பு முடிச்சாச்சு, பள்ளி பருவம் முடிஞ்சாச்சு, கல்லூரிக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷத்துக்கு டெடி எங்க இருக்கான்னு கூட இவங்களுக்கு தெரியாது. எப்பவாவது நினைச்சுக்குவாங்க. வீட்டுல இன்னும் அந்த பாதி தீர்ந்து போன சென்ட் பாட்டில் இருக்கு, கையில போடுற அந்த பிரேஸ்லெட் இருக்கு, எங்க இருக்கானே தெரியல அப்படின்னு. எப்பவாவது ஒரு கடிதம் வரும், உங்களை நினைச்சுக்கிறேன் மேடம் நானு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் பெரிய மௌனம். ஒரு நாளைக்கு பார்த்தா மிக அழகான ஒரு அழைப்பு வந்திருக்கு, திருமண அழைப்பு. அந்த திருமணம் யாருக்கு அப்படின்னா, இவங்க டெட்டின்னு கூப்பிடக்கூடிய தியோடார் ஸ்டுவார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய எம்டி மருத்துவ நிபுணர், அவருடைய திருமணம். அந்த திருமணத்திற்கு அழைப்பிதழ் அதுல கீழே எழுதியிருக்கு, உங்களுக்குன்னு சர்ச்சில் ஒரு தனி இடம் இருக்கும், அந்த இடம் பெரும்பாலும் மணமகனுடைய தாயார் உட்கார வேண்டிய ஒரு இடம், நீங்க வந்து அங்க உட்கார்ந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். போறாங்க. ஆசிரியர் போன போது வெளியிலேயே நின்றுட்டு இருக்காரு அந்த தியோடார் ஸ்டுவார்ட். அப்ப பார்த்த டெட்டி அல்ல, இது ஆஜானுபாகுவான உயரம், பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய பையன், ஊருக்குள்ள மிகப்பெரிய கைதேர்ந்த மருத்துவர்.
மணம் செய்து கொள்ள போகக்கூடிய அந்த பெண்ணை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு. அறிமுகப்படுத்தி அந்த பெண்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, when everybody was looking at what was wrong with me, எல்லோரும் என்னிடம் உள்ள குறைகளை மட்டுமே பார்த்த பொழுது என்னிடம் உள்ள நிறைகளை பார்த்த ஒரே ஒரு ஆசிரியர் இவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றான். இந்த ஆசிரியர் அந்த பெண்ணினுடைய மணப்பெண்ணுடைய கையை பிடிச்சுக்கிட்டு சொல்றாங்க, நானும் மிக சாதாரணமான ஒரு நபரா தான் இருந்தேன், டெட்டி மட்டும்தான் என்னை ஆசிரியரா மாத்துன ஒரு குழந்தை. ஒரு ஆசிரியர்கிட்ட என்னெல்லாம் குணங்கள் வேணுமோ அத்தனை குணங்களையும் எடுத்து கொடுத்தது டெட்டி மட்டும்தான். இப்ப நான் மறுபடியும் ஆசிரியர்கள்கிட்ட அதுவே தான் வரேன். நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, வீடு இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாம் தான். சிலபஸ் முடிச்சாகணும், பேப்பர் திருத்தி ஆகணும், குழந்தைங்க முதல் மார்க் வாங்கி ஆகணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும், குடும்பத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். உங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகும் பொழுது உங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடல்நிலை தளரும், உங்களுடைய மாமியார் மாமனாருடைய உடல்நிலை தளரும், நாத்தனாருக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டி எல்லாம் இருக்கும். தெரிஞ்சுதானே இந்த வேலைக்கு வந்தோம். இந்த பொட்டலத்தை எடுத்தா இதற்குள்ள இதெல்லாம் இருக்கும்னு தெரியும் தானே. அதுக்கப்புறம் புலம்ப கூடாது. எப்ப ஆசிரியர்கள் புலம்புறத குழந்தைங்க பாக்குறாங்களோ அடுத்த நிமிஷம் குழந்தைங்களுக்கு ஆசிரியர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடும். இது என்னுடைய முதல் விண்ணப்பம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, எரியக்கூடிய ஒரு விளக்காக இருக்கக்கூடிய ஆசிரியரால மட்டும்தான் எல்லா விளக்கையும் ஏத்த முடியும். அதனாலேயே நான் சொல்வேன், படிச்ச ஆசிரியர்கிட்ட தயவு செஞ்சு போய் படிக்காதே, படிச்சுட்டே இருக்கிற ஆசிரியர்கிட்ட போய் படி. குழந்தைங்க திரும்பி பார்க்கும்போது எப்பொழுதும் கையில புத்தகமாக இருக்கக்கூடிய ஆசிரியர், எப்பொழுதும் நூலகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், எப்பொழுதும் வகுப்புக்கு வந்தா முகத்துல அத்தனை ஆயிரம் சூரியனை போல பிரகாசமான சிரிப்போட வகுப்பினுடைய முதல் நாளுடைய முதல் வகுப்புக்கு வந்தாலும் கடைசி வகுப்புக்கு வந்தாலும் சோர்வு இல்லாம சிரிச்ச முகமா வரக்கூடிய teacher, she is a dynamite who is supplying all energy to the children. குழந்தைங்க அண்ணாந்து பார்த்து அப்படியே நிற்கும், ஆண்டவனை பார்த்த மாதிரி நிற்கும். உங்களுடைய பட்டங்கள் பெரிய விஷயம் இல்ல, உங்களுடைய படிப்பு பெரிய விஷயம் இல்ல, உங்களுடைய அனுபவம் பெரிய விஷயம் இல்ல. என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை ரெண்டு கை கொள்ளாம உங்க குழந்தைங்களுக்கு நீங்க எடுத்து கொடுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். நான் வரும்போது ஆளுக்கு ஒரு ரோஜா வச்சுட்டு நின்ன போது அந்த ஆசிரியர்கள் கிட்ட தான் நான் சொன்னேன், நீங்க என்னுடைய இனம், எனக்காக நின்னதுக்காக அந்த ரோஜாவை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆசிரியரா இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் அதனால தான் ஆசிரியர்களையும் உங்க முன்னால நிறுத்தி நான் சொல்றேன். அடுத்தது குழந்தைங்க கிட்ட வர, இந்த மூணு பேரும் சேரலைன்னா வெற்றிக்கு வழி கிடைக்காது. அப்ப கிடைக்கக்கூடியது வெற்றியாகவும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்பா அம்மா தான் மிக பண்பட்ட ஒரு நிலமாக குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டுல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது தாய் தகப்பன். நான் பெற்ற குழந்தைகள் முன்னாலும் என்னை பெற்றவர்கள் முன்னாலும் நான் சண்டை போட்டேன் அப்படின்னு சொன்னா என்னை பெற்றவர்களுக்கும் அவங்களுடைய அவநம்பிக்கை வந்துடும், நான் பெற்றதுக்கும் அவநம்பிக்கை வந்துடும். அப்ப தாய் தகப்பன் குடும்பம் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணுங்க. ஆசிரியர்கள் குழந்தைங்க கிளம்பி வந்தாச்சா பார்த்து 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 எவ்வளவு ஊக்கம் கொடுக்க முடியும் அவ்வளவு ஊக்கம் கொடுக்க முடியும்னு பார்த்து பார்த்து நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த குழந்தைங்க மிகப்பெரிய உயரத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவங்க பெரிய நன்றி கடன் பட்டிருப்பாங்க உங்களுக்கு. இன்னைக்கு குழந்தைங்க கிட்ட வர இந்த மூணு பேரும் சேரலைன்னா வெற்றி தொடும் தூரத்தில் இருக்காது.
இருந்தாலும் அது வெற்றியாக இருக்காது. நீண்ட காலம் அந்த வெற்றி உங்க கூட இருக்காது. இப்ப குழந்தைங்க கிட்ட வரும்போது உங்ககிட்ட சொல்ல வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கிடைக்காம கிடைச்சது இந்த கல்வின்னு புரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் கிடைக்காம இருந்த ஒரு கல்வி. பாடுபட்டு பாடுபட்டு தேடி தேடி நாங்கெல்லாம் போனோம். உங்களுக்கு எல்லாம் வீட்டு வாசல் கதவை தட்டி கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துருக்காங்க. இந்த கல்வி ரொம்ப ரொம்ப அழகான ஒன்று. நீங்க டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்ச போது ஐயா சொன்ன அந்த குறளை உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு ஐயா எல்லார்கிட்டையும் சொன்னாரு. என்ன என்ன தெரியுமா உங்களுக்கு? உங்க ஆசிரியர்கிட்ட நீங்க கேட்கணும். நீங்க போற வழியில தாமரைகள் பூத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன குளத்துக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க பயாலஜி டீச்சர்கிட்ட கேளுங்க, உங்க Tamil ஆசிரியர்கிட்ட கேளுங்க. பார்த்தும் பார்க்காம நீங்க போகக்கூடிய அந்த குளத்துல அல்லி பூத்திருக்கலாம், ஆம்பல் பூத்திருக்கலாம், தாமரை பூத்திருக்கலாம். முதல் நாள் மழை பெய்து தண்ணீர் பெருகி இருந்தது அப்படின்னா வெள்ளத்தின் அணையது அதே அளவு ஈக்குவலாக இருக்கும். என்னது? அந்த மலரினுடைய நீட்டம். அந்த மலரினுடைய காம்பு வெள்ளம் மேல வரும்போது தன்னை போல அதுவும் மேல போகும், வெள்ளத்துல மூழ்கி போகாது. வெள்ளம் உயர உயர அந்த பூவின் உயரமும் கூடிக்கொண்டே போகும். வள்ளுவன் அவ்வளவு அழகா சொல்றான், வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மனசால நீ எங்க போகணும்னு முடிவு பண்றியோ அந்ததான் உன்னுடைய உயரம். அப்ப என்ன பண்ணணும்? நாம நட்சத்திரங்களை தொடணும்னு ஆசைப்படணும். நட்சத்திரங்களை தொடணும்னு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா நட்சத்திரத்தை தொட முடியாட்டாலும் நிலாவிலையாவது உன்னால காலை வைக்க முடியும். அதை விட்டுட்டு முப்பத்தஞ்சு மார்க் போதும் முப்பத்தஞ்சு மார்க் போதும் நீ முடிவு பண்ணுன அப்படின்னா உனக்கு கல்வி கொடுத்த எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அவமானம். குழந்தைங்க கிட்ட நான் கேட்கிறேன், முப்பத்தஞ்சு போதும், நாற்பது போதும், ஐம்பது போதும், ஆவரேஜா இருந்தா போதும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்க. எங்கேயோ பயணம் போகணும், ஒரு பிளேன்ல ஏறுறீங்க, பிளைட்ல ஏறுறீங்க. பைலட் உங்ககிட்ட வந்து சொல்றாரு, உங்களை மாதிரி தாங்க நானும் ஐம்பது படிச்சா போதும்னு முடிவு பண்ண ஆள் தான். எனக்கு இந்த பிளேன் அவ்வளவுதான் ஓட்ட தெரியும், ஐம்பது சதவீதத்துக்கு மேல எனக்கு தெரியாது, தைரியமா ஏறி உட்காருங்க அப்படின்னா எத்தனை பேர் ஏறி உட்காருவீங்க? இல்ல. கஷ்டப்பட்டு கையில இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்து ஒரு வீடு கட்டணும். அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, அம்மா பார்த்து பார்த்து சேர்த்து வச்சது, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படும் போது இன்ஜினியர் வந்து சொல்றாரு, நான் எல்லாம் அப்படி முழுக்கெல்லாம் படிக்கலைங்க, ஏதோ ஐம்பது பர்சன்ட் படிச்சிருக்கேன், என்ன நம்பி கொடுங்க, நான் வீடு கட்டுறேன். விடுவீங்களா? ஒரு கால் டாக்ஸி டிரைவர் எனக்கு பிப்டி பர்சன்ட் தான் ஓட்ட தெரியும்னா விடுவீங்களா? அப்ப எல்லாருக்குமே முழுமையாக வேணும் அப்படின்னா நூத்துக்கு நூறு தாண்ட வேண்டியது உங்க வேலை தானே. உங்களை அப்படித்தானே எடுக்க போறாங்க, அப்படித்தானே உங்களை கொண்டாட போறாங்க. அப்ப மனதுக்குள்ள உள்வாங்கிக்கும்.